இப்போ என்ன பேசுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மக்கள் வந்து சென்னை வந்துட்டு போயிட்டாங்கன்னா, இவர் பண்ணையாரு, இவர் பனையூர் பண்ணையாரு, இவர் வரவே மாட்டார், பனையூரில் தான் எல்லாரும் சந்திப்பார். இதே தாங்க ஆரம்பத்தில் கட்சி ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க. இந்த திமுக அரசும் அங்கே இருக்கிற கொத்தடிமைகள் 200 ரூபா வாங்கிட்டு ஆன்லைனில் உட்காந்துக்கிட்டு விஜய் அவர்கள் பனையூரில் மட்டும்தான் இருப்பாரா, மழை வந்து அங்கே தான் சந்திப்பாரா, அப்போ என்ன பண்ணுறது, ஓட்டு போகிறதுக்கே பனையூர் வரட்டுமான்ற மாதிரி கேலி பண்ணாங்க. விஜய் அண்ணா ஒரு 3 சாட்டர்டே தாங்க வெளியே வந்தார். அந்த 3 சாட்டர்டேல கெதி கலங்கி போயிருக்காங்க அவனுங்க எல்லாமே. பார்த்தீங்கன்னா ஐயோ இந்த மனுஷன் டிசம்பர் வரைக்கும் இதே மாதிரி வந்துட்டாருன்னா திமுகன்ற ஒரு கட்சியே இல்லாமல் போய்டுன்றதை தெளிவாக அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் அதை தடுக்கிறதுக்கும் அதை நிறுத்துறதுக்கும் எவ்வளோ பெரிய ஸ்கெட்சு போட்டாங்க. ஸோ இனிமே அவங்க போடுற அடுத்த ஸ்கெட்சில் நம்ம மாற்றதா இல்லை. அதனால் தெளிவாக அந்த மக்கள், அதாவது நாங்கள் கூட சொல்லலைங்க, நான் விசாரித்த வரைக்கும், கரூரில் விசாரித்த வரைக்கும் அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு இவ்வளோ குடைச்சல் கொடுத்தாங்கன்னா நாங்களே சென்னை கிளம்பி வந்துடுறோம், அவரோட வீட்டுக்கு நாங்களே வந்து பேசிடுறோம், எதுக்கு அவர் இவ்வளோ கஷ்டப்படணுன்றதை அங்கே இருக்கிற மக்களே சொல்லியிருக்காங்கன்னு தான் நமக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. யோசிச்சு பாருங்க. அப்படி இருக்கும்போது அந்த மக்களே விருப்பப்பட்டு வரும்போது அப்படி விஜய் அவர்கள் பனையூர் கூட்டு வரதோ இல்லை சென்னை கூட்டு வரதோ டிஸ்டர்பன்ஸ் இருந்தால் மக்கள் வெளியே வந்து சொல்லுவாங்க, ஏங்க விஜய் அவர்கள் சென்னை கூப்பிடுறாருங்க, அதுக்கெல்லாம் எங்களால் போக முடியாதுன்னு சொல்லட்டும். அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த முடிவு எடுத்ததே அந்த பொதுமக்கள் தான். அந்த உயிரிழந்தாங்களா, பாதிக்கப்பட்டாங்களா, அந்த வீட்டில் இருக்கிற பொதுமக்கள், அங்கே இருக்கிற அண்ணன்கள், தம்பிகள், அந்த வீட்டில் இருக்கிற அந்த அம்மா எல்லாருமே சேர்ந்து சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்களை பார்க்க சென்னை வரோம், வந்து நாங்கள் வந்து விஜய் அவர்களை பார்த்து பேசணும். அந்த நிகழ்ச்சி முடிஞ்சால் தான் நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த நிகழ்வு என்னன்றது சொல்ல முடியும். அதுக்கு அடுத்த மூவ்மெண்ட் எல்லாம் என்னன்றதை இந்த விஷயம் முடிஞ்சால் தான் அடுத்த மூவே நம்மளால் நடத்த முடியும். அதனால பார்த்தீங்கன்னா இது இந்த அளவுக்கு தான் இப்போ இதோட ஸ்டேட்டஸ் இதுதாங்க. இன்னொரு நாளைக்கோ நாளானைக்கோ பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணா அவர்களை பார்க்க போகிறாரு. ஸோ சென்னை அவுட்டரில் எங்கே வேணா இருக்கலாம். நான் எக்ஸாம்பிள் சொன்ன மகாபலிபுரம்ட்டு அங்கேயும் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இனிமே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. பொதுமக்கள் நிறைய பேர்கிட்ட நான் இதை பற்றி கேட்கும்போது, எனக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லையும் என்னோட ஃபேமிலியெல்லாம் இதை பற்றி கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயங்கள் இதுதாங்க கரெக்டு. ஆனால் அவர் கரூர் போகும்போது நடுவில் ஒரு 10 பேரை காசு கொடுத்து இறக்கி கல்லை தூக்கி வீசி அடிக்கிறது, செருப்பை தூக்கி வீசி அடிக்கிறது, அதுக்குள்ளே இப்போ விஜய் அவர்கள் வரனால அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது அழுத்தங்கள் கொடுத்து அவங்களுக்கு திரும்பவும் பிரச்சனை கொடுத்தாங்கன்னா அது திரும்பவும் நெகட்டிவாக தான் ஆகும். இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் கொடுத்து அவர் மனசு விட்டு பேசினார்னா இது நியாயமாக போயிடும். ஆனால் எல்லா அரசியல்வாதியும் பண்ணுறது என்ன, பப்ளிசிட்டி ஸ்டண்டு. ஸோ பப்ளிக்காக போய் நின்று மைக்கை பிடிச்சி பேசி அது நமக்கு வேணாம். இந்த விஷயம் அவர் அந்த 41 குடும்பத்தையும் தத்து எடுத்திருக்காரு. ஸோ வருங்காலம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணன் தான் அந்த குடும்பத்தை பார்த்துக்க போறாரு. அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்கள் அவருக்கு பேச வேண்டியது இருக்கும். நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு மேலே இந்த மீட்டிங் போகும்னு கேள்விப்பட்டேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஆனால் விஜய் அண்ணனோட முடிவு எனக்கு ஓகே தாங்க. ஆனால் சாதாரணமான ஒரு நிகழ்ச்சியாக தான் நான் சொல்லலாம், இல்லை அவர் அங்கே போகலாம் அங்கே பேசலான்ற. ஆனால் இது வந்து மிகப்பெரிய லெவலில் இதில் அரசியல் நடக்குது, பொலிட்டிக்ஸ் நடக்குது, எவன் இது உள்ள வேலையை பார்க்குறான்றது நமக்கு தெரியாது. ஸோ சேஃபாக இதை ஹேண்டில் பண்ணணும். அது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் இருக்குன்றத என்னோட கருத்து. உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க.